வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை ஏற்றம் சரிவுன்னு காணப்பட்டாலும் கடைசியாக சரிவு முடிஞ்சது போலவே வரவிருக்கும் வாரத்திலும் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் கடுமையாக இல்லை மிக கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகளை அமெரிக்க பங்குச்சந்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 104 ரூபாவாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 104 ரூபாவாக நீடிக்குது. 8 கிராம் 832 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 832 ரூபாயாக நீடிக்கிற வேலையில் வெள்ளியோட விலையில விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை குறைந்தபட்சம் 2000லிருந்து அதிகபட்சம் 6000 6500 வரைக்கும் ஒரு கிலோவுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் 80% இருக்கு. இதே வேலை 24 தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 8127 காணப்பட்டது. கடைசியாக 16 ரூபாய் விலை சரிவோட 8011 ரூபாவாக காணப்பட்டது. 8 கிராம் 65,016 காணப்பட்டது. 128 ரூபாய் விலை சரிஞ்சு 64,888 காணப்படுது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல் தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை நமக்கு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 1300லேருந்து அதிகபட்சம் 3000 3900 அப்படிங்கிற ரேஞ்சில் சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்குது. இதே வேலை 22 கிராம் தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7450 காணப்பட்டது. என்ன இருக்குன்னா 15 ரூபாய் விலை சரிஞ்சு 7435 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 59,600 காணப்பட்டது. 120 ரூபாய் விலை சரிஞ்சு 59,480 காணப்படுது. 100 கிராமுக்கு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய் சரிவில் காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். 8 கிராமோட விலை மேலும் நம்மளுக்கு வந்து குறைந்தபட்சம் 1100லேருந்து அதிகபட்சமாக 3500 இல்லை 3700 வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன ஆக போகுதுன்னா சவரனுக்கு வரவிருக்கும் வாரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகள் 88% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரிடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரிடிக்ஷனுக்கு அவங்க முக்கியமாக சொல்கிற காரணங்கள் தான் இப்போ பார்க்க போகிறோம். அமெரிக்க பங்குச்சந்தை நமக்கு 43,500 புள்ளிகள் என்ற அதனுடைய ஏற்றத்தில் காணப்படுகிறது. மீண்டும் அமெரிக்க பங்குச்சந்தையானது அதன் ஏற்றத்தில் காணப்படுவதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை வருகின்ற வாரத்தில் நாம் தொடர்ச்சியாக சரிவுகளை எதிர்பார்க்கலாம் என்று பொருளாதார நிபுணர்கள் கருத்தாக தெரிவித்துள்ளனர். இந்த கருத்தை மேலும் மேம்படுத்தும் விதமாக அமெரிக்க பங்குச்சந்தையில் ஏற்றத்தை ஊக்குவிக்கும் விதமாக அமெரிக்க டாலரின் மதிப்பு 86 ரூபாய் 60 பைசா என்கிற விலை ஏற்றத்தில் முடிந்துள்ளது. இது மேலும் தொடர்ச்சியாக வருகின்ற வாரத்திலும் வரலாறு காணாத அளவுக்கு உயர வாய்ப்புகள் இருப்பதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் தொடர்ச்சியான கடுமையான சரிவுகளை நாம் எதிர்பார்க்கலாம்.